வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது பித்தப்பை கல். பித்தப்பை கல் அப்படிங்கிற நிலையில் வேதனை உள்ள மக்களுக்கு பித்தப்பையில் ஸ்டோன் பெருசாக இருக்குது, இல்லை உடனே ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற ஒரு அவஸ்தையில் இருக்காங்க, இல்லை இப்போ தான் பித்தப்பை கல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சில உணவு முறைகளை மெயின்டைன் பண்ணுங்கள், இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான வேதனை உள்ள மக்களுக்கும் சரி, பித்தப்பை கல் இருந்தாலே நீங்கள் இமிடியேட்டாக இருக்க வேண்டிய திறன் கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா, அந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய உஷ்ணங்களை சமநிலைப்படுத்தும். பித்தப்பையில் இருக்கக்கூடிய நல்ல தன்மையை, நீர்த்தன்மையை வெளியேற வைக்கும். பித்தப்பையில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய லூப்ரேஷன், அதாவது நல்ல சளி ஜவ்வுகளோ நீர்த்தன்மையோ இரத்த நீர்த்தன்மையோ எல்லா தன்மையில் இருக்கக்கூடிய உஷ்ணங்களை நல்ல பேலன்சிங் கொடுக்கும். இதை தாண்டி நம்ம சாப்பிட்ற உணவுகளை முறையான சாப்பாடு இல்லாமல், நல்ல சாப்பாடாக இல்லாமல் உள்ளே போகுது அப்படின்னா பித்தப்பையில் போய் வேதனைப்படுத்தாமல் தேவையான அளவுக்கு நல்ல உஷ்ணங்களை வயிற்றில் கொடுத்து செரிக்க வச்சு கழிவுகள் வெளியேற்றக்கூடிய திறன் கொத்தவரங்காயில் இருக்குது. இது ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டே இருந்தாலும் பித்தப்பை கல்லை வந்து உடனே குறையாது, கொஞ்சம் டைமிங் எடுக்கும். அப்போது நம்ம எடுக்கிற சாப்பாடு முறைகள் அவசியமாக மெயின்டைன் பண்ணி ஆகணும். சரி, அதை தாண்டி நம்ம எடுக்கிற இந்த கொத்தவரங்காய் என்ன பண்ணோம்னா அதில் இருக்கிற ஸ்டோனை கரைய செய்யும். எப்போ எப்போல்லாம் கரைய செய்யும்னா, நம்ம நல்ல உணவுகள் எடுத்து கழிவுகள் வெளியேற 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 நம்ம பித்தப்பையில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை, கெட்ட நீர்த்தன்மையை மெதுவாக தள்ளிட்டே இருக்கும். அப்போ மெதுவாக தள்ளுறப்போ தான் உள்ளே இருக்கிற கசடுகள் எல்லாமே மெதுவாக வெளியேறும். உடனேலாம் வெளியேறாதுங்க. பித்தப்பை அவ்வளோ பாதுகாப்பாக சூதனமாக செயல்படுத்திகிட்டே இருக்குது. அப்போ அந்த இடத்துல நம்ம எதுவுமே எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம தொந்தரவே பண்ணக்கூடாது. எப்படி என்ன இடத்துல தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னா, சாப்பாட்டு முறைகளை தொந்தரவு பண்ணக்கூடாது. சாப்பாட்டு முறைகளை என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது? நல்ல ஆயில் சம்மந்தமான உணவாவோ, ஸ்பைசிஸான பொருளாவோ, நெய் தோசோ, இல்லை பொங்கல் சாம்பாரோ, இல்லைன்னா இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மசாலா கலந்த ஒரு ஸ்பைசிஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உணவுலாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஈஸியாக செரிக்கிற மாதிரி உணவாகவே எடுத்துக்கங்க. நல்லா கஞ்சியாக எடுத்துங்க, நல்ல ரைஸுடைய திப்பிலி ரசம், மிளகு ரசமாக எடுத்துக்கோங்க. நல்ல விதமான ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவாகவே உங்களால் நல்ல உணவு எதுன்னு இருக்கோ தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. எதுவுமே பயப்பட வேண்டாம். ஆயில் சம்மந்தமான உணவு மட்டும் வேண்டாம், செரிமானம் கஷ்டப்படுத்தக்கூடிய ஃபுட்டு வேண்டாம். இவ்வளோ தாங்க விஷயம். இது நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல பழங்கள் ஜூஸோ, நல்ல பயிர்களோ, நல்ல சூப்புகளோ இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன பண்ணும், அந்த பித்த நீரை பாதுகாக்கும். பித்த நீரில் எந்த விதமான கழிவு நீர் தேக்கமிடாமல் நல்ல கழிவுகளை, கெட்ட கழிவுகளை வெளியேறிடும்.
வெளியேறதை நம்ம அன்றாடமாக போக வேண்டிய கழிவுகள் மூலமாகவே அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். அப்படி வெளியேறதுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு பண்ணுறதே வெறும் கொத்தவரங்காய். வெறும் கொத்தவரங்காயே ஒரு நூறு ஒரு அஞ்சு கிராம் கொத்த அஞ்சு கொத்தவரங்காயே மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வடிகட்டி ஒரு பத்து எம்எல் எடுத்தாலே போதுங்க. அவ்வளோ அற்புதமான மாற்றங்கள். இது தொடர்ந்து நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாள் செஞ்சாலே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதை தாண்டி வேறு ஏதாவது உபாதைகள் வெவ்வேறு நிலையான பகுதிகளாக உங்களுக்கு வேதனைகளாக இருக்குது அப்படின்னா முறையாக நீங்கள் இந்த ஃபோன் நம்பரில் பேசினீங்கன்னா நீங்கள் ஆலோசனை பெறலாம், நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தலாம். சரிங்களா? வெறும் பச்சையான காய்கறிகளை எல்லா வியாதிக்கும் இதில் மாற்றம் இருக்குங்க. உச்சந்தலையிலிருந்து கால் பாதங்கள் வரைக்கும் என்னென்ன நோயாக சொல்கிறாங்களோ எல்லாத்துக்குமே இந்த வெறும் பச்சை காய்கறிகளில் குணத்தை பார்க்கலாம், முழுமையான குணத்தை பார்க்கலாம். பயப்பட வேண்டாம், தைரியமாக சாப்பிடுங்க. உங்களுடைய வாழ்வியலை முறைப்படுத்துங்க, எளிமையான பயிற்சிகளை நிதானமாக செயல்படுத்துங்க. இதுவே உங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை பெற வைக்க முடியும். இதே உங்களுக்கு போதுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.